Hi friends, welcome to Madras Virunthu. நம்ம இன்னைக்கு வெறும் பத்து நிமிஷத்தில் ஈஸியான ஒரு ஸ்வீட் recipe தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே குலாப் ஜாமுன் mixer வச்சு குலாப் ஜாமுன் தான் செய்வோம். பேக்கரி கடைகளில் விற்கிற ஸ்வீட்ஸ் மாதிரியே வெறும் குலாப் ஜாமுன் மாவு வச்சு பத்து நிமிஷத்துல ஈஸியாக செஞ்சிடலாம். வாயில் வச்சதும் கரைஞ்சிடும். அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எஸ்பெஷலி குட்டீஸ்க்கு ரொம்பவே பிடிக்கும். பிகினர்ஸ் கூட ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த recipe எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் ஒரு பாக்கெட் குலாப் ஜாமுன் மிக்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எந்த பிராண்ட் வேணால் பயன்படுத்தலாம். நம்ம எந்த கப்பில் குலாப் ஜாமுன் மிக்ஸ் வந்து மெஷர்மெண்ட் பண்ணுறோமோ சேம் அதே கப்பில் தான் சுகரை மெஷர்மெண்ட் பண்ணிக்கணும். இதே மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்துக்கோங்க. எனக்கு வந்து அளவு பார்த்தீங்கன்னா ஒரு கப்புக்கும் கொஞ்சம் அதிகமாக வந்திருக்கு. ஒரு குலாப் ஜாமுன் மிக்ஸ் வாங்கினா ஒன்று ஃப்ரீ. ஆல்ரெடி ஒரு குலாப் ஜாமுன் மிக்ஸில் வந்து குலாப் ஜாமுன் செஞ்சுட்டேன். இது வந்து செகண்ட் பாக்கெட் ஃப்ரீயாக வந்தது. அவ்வளோதான், மெஷர்மெண்ட் பண்ணியாச்சு. இது வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். நீங்கள் ஸ்வீட் செஞ்சதுக்கப்புறமா எந்த பிளேட்டில் வந்து சேர்த்து பீஸ் கட் பண்ண போகிறீங்களோ அதில் வந்து நெய் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கணும். என்கிட்ட பட்டர் பேப்பர் இருந்ததுனால யூஸ் பண்ணியிருக்கேன். அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, ஜஸ்ட் நெய் மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக வச்சுடுங்க. குலாப் ஜாமுன் மிக்ஸ் மெஷர்மெண்ட் பண்ண அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது கூட அரை கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு கம்பி பதம் வரணும். இப்போ கம்பி பதம் செக் பண்ணி பார்க்கலாம். இதே மாதிரி ஒரு கரண்டியில் எடுத்ததுக்கு அப்புறமா ரெண்டு விரலுக்கு நடுவில் சர்க்கரை பாகு இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா இப்படி வரும். இதுதான் வந்து கம்பி பதம். கொஞ்சம் பேருக்கு பார்த்தீங்கன்னா கம்பி பதம் பார்க்க வராது. அவங்க வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அளவுக்கு ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம் வச்சுடுங்க. நல்லா இதை போல் ஃபுல்லாக பபுள்ஸ் வந்ததுக்கப்புறமா இதை போல் இன்க்ரீடியன்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் மட்டும்தான். ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், ஒரு ரிச் ஃப்ளேவர் கொடுக்கும், அதுக்காக தான். இந்த ஸ்வீட்டுக்கு வந்து நெய் ஒன்றுலேருந்து மூணு ஸ்பூன் வரைக்கும் சேர்க்கலாம். நான் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். நெய் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா ஸ்டோவ் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ குலாப் ஜாமுன் மிக்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா ஒரே ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம யூஸ் பண்ணுற பாத்திரம் வந்து கொஞ்சம் அடிகனமான பாத்திரமாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா நான்ஸ்டிக் பயன்படுத்திக்கோங்க. கை விடாமல் மிக்ஸ் பண்ணுங்கள். பத்து நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா கெட்டியான பதம் வந்துடும். இந்த ஸ்வீட் இதை மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நான் கால் கப் அளவுக்கு டூட்டி ஃப்ரூட்டியும் ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துருக்கேன். இது வந்து கேப்சர் மிஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஸோ சாரி. இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியான பதம் வந்துடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியானதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், பத்து நிமிஷத்துக்குள்ளேயே ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து நெய் அப்ளை பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த பாத்திரத்தில் இந்த ஸ்வீட் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த ஸ்வீட்டில் சேர்த்துருக்க குங்குமப்பூ, டூட்டி ஃப்ரூட்டி இது எல்லாமே ஆப்ஷனல் மட்டும்தான். உங்களுக்கு விருப்பம் தான் சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதில் நீங்கள் வந்து நட்ஸ் ஆட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கோங்க. ஸ்வீட் ஒரே ஈவனாக இருக்க மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இது போல் ஸ்ப்ரெட் பண்ணி விடுற கரண்டியில் வந்து லைட்டாக நெய் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா இந்த ஸ்வீட் நல்லா சூடாக இருக்கிறதுக்கு வந்து ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகும். இப்போ பாருங்கள், ஒரே ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இதுக்கு மேலேயும் வந்து கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டி நாலு முந்திரி வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். பார்க்குறதுக்கு வந்து ஸ்வீட் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். குட்டீஸ்க்கு ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். அதுக்காக தான் இதை போல் சேர்க்குறேன். சேர்த்ததுக்கப்புறமா லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்வீட் வந்து நல்லா செட் ஆனதுக்கப்புறமா நம்ம பீஸ் கட் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், ஓரமாக வச்சுடுங்க, நல்லா செட் ஆகட்டும். இதோடைய சூடு முழுமையாக ஆறுனதுக்கு அப்புறமா நல்லா செட் ஆகிடும். இப்போ பாருங்கள், சூடு முழுமையாக ஆறிடுச்சு. இந்த சூடு முழுமையாக ஆறி செட் ஆகுறதுக்கு எனக்கு ஒன் ஹவர் ஆச்சு. நல்லா ஷார்ப்பான நைஃப் எடுத்து பீஸ் கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பெரிய பீஸாக கட் பண்ணுறேன், ஒன்பது பீஸ் வரும். இதே உங்களுக்கு வந்து மீடியம் சைஸில் வேணும்னா பதினெட்டு பீஸ் வரும். அவ்வளோதான், பீஸ் கட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு பீஸ் எடுக்கும்போது இதை போல் நைஃப் யூஸ் பண்ணி எடுங்க. செகண்ட் பீஸ்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்துடும். இது மாதிரி தோசை கரண்டி பயன்படுத்துனீங்கன்னா ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம். ஸ்வீட் பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்குது. எஸ்பெஷலி குட்டீஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. சாப்பிட்றதுக்கும் பார்த்தீங்கன்னா பேக்கரி ஸ்வீட்னா இருக்கு இல்லையா, சேம் அதே மாதிரி தான் இருக்கும். ரொம்ப குறைஞ்ச நேரத்தில் பத்து நிமிஷத்துலேயே ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்வீட் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஒன்று ஒடிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. அச்சஸ் எல்லாம் பேக்கரியில் வைக்கிற ஸ்வீட் மாதிரியே இருக்குது பாருங்கள். நம்ம வீட்டு குட்டீஸ்க்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்குமே ரொம்பவே பிடிக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் வந்து நல்லா நெய் வாசத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கால் கப் அளவு கூட நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம், இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த recipe யில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே சொல்கிற மாதிரி தான், உங்களுக்கு இந்த recipe பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் வேறு யாருக்காவது இந்த recipe தேவைப்பட்டாலும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம Madras Virunthu சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.